Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நம்மளுடைய நோக்கம் வந்து அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து சட்டம் வந்து உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும் அப்படிங்கிறதும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க வியூவர்ஸ் அவங்களாம் வந்து நம்மளுடைய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களுக்கு வந்து சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப்ஸ் மூலமாக அனுப்புங்க. உங்கள் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தில் ரெண்டல் ரூல்ஸு புதுசாக வந்து வந்திருக்கு. அதாவது new rental rules twenty twenty five. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாடகை சட்டம் இருபது இருபத்தி ஆறு. அதாவது வாடகை சட்டம் தான் அது, ரெண்டல் ரூல்ஸு. இது வந்து என்னெல்லாம் வந்து முக்கியமான இதை நம்ம பார்க்க போகிறோம் ரொம்ப சுருக்கமாக. இது வந்து ஒப்பந்தத்தை பற்றி பேசுகிறது. ஒப்பந்த பதிவு செய்யாவிட்டால் எவ்வளவு வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும். அதாவது ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து ஒரு குடியிருப்பவருக்கும் வீடு சொந்தமாக இருக்கும் உரிமையாளருக்கும் இடையே ஒப்பந்தம் வந்து ஏற்பட வேண்டும். ஒப்பந்தத்தை வந்து ஏற்பட்டால் மட்டும் போதாது, அதை வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, வாடகைதாரரிடம் வந்து உரிமையாளர் வந்து எவ்வளவு அட்வான்ஸ் வந்து வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நியூ நியூ ரெண்டல் ரூல்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டல் ரூல்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இது வந்து ஒரு மத்திய அரசு சட்டம் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சு சொல்கிறோம், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க இதை. இது வந்து இந்தியா முழுவதும் வந்து அமல் வந்து இருக்கிற ஒரு சட்டம். மத்திய அரசு புதிய வாடகை ஒப்பந்த விதிமுறைகள் வந்து இது பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கு. இது வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கும் பொழுது, ரெண்டு மாதத்துல வந்து பதிவு செய்யவில்லை என்றால், அதாவது வாடகை வாடகைதாரர் வந்து வீட்டில் குடியேறி ஒப்பந்தம் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். கண்டிப்பாக ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டு ரெண்டு மாதத்துக்குள்ளாக வந்து அந்த ஒப்பந்தம் ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வந்து பதிவு செய்ய வேண்டும். அதை வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி பதிவு செய்யலை அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் அபராதம் வந்து விதிக்கப்படும் என்று வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த ரெண்டல் ரூல்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டு வாடகை தொடர்பாக புதிய விதிமுறைகளை வந்து இந்த மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்கு இந்த ரூல்ஸ் மூலியமா. வாடகை வீட்டிற்கு வந்து செல்லும் ரெண்டு மாதங்கள் ஆகியும் அதற்கு வந்து ஒப்பந்தத்தை வந்து பதிவு செய்யவில்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும் என புதிய விதிமுறை சட்டம் சொல்லுது. அதுதான் வந்து ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம சொன்னோம். புதிய வாடகை ஒப்பந்த விதிமுறைகள் இருபது இருபத்தி ஐந்து மத்திய அரசு வந்து அறிமுகம் செய்துள்ளது. அதன்படி வாடகை வீட்டில் வந்து இருப்பவர்கள் அதற்கான வீட்டு உரிமையாளரிடம் வந்து ஒப்பந்தம் மேற்கொள்வது வந்து எளிதாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமா வந்து எடுத்துக்கொள்ளலாம். மேலும் வந்து வாடகை வீட்டில் வந்து இருப்பவர்கள் வந்து வாடகைக்கு வீடு தருபவர்களுக்கு இடையே இருக்கும் பிரச்சனைகளை வந்து விரைந்து தீர்க்கும் எளிமையான வழிமுறைகளை வந்து இந்த ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்கு. அதாவது ரெண்டல் ரூல்ஸ் இருபது இருபத்தி ஐந்து. இந்த புதிய விதிகளின்படி பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் வந்து வசிப்பவர்கள் வீட்டு உரிமையாளருடன் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்ட இரண்டு மாதங்களில் வந்து அதை ஆன்லைனில் வந்து பதிவு செய்யலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அல்லது பார்த்தீங்க அப்படின்னா தாசில்தாரிடம் வந்து பதிவு செய்யலாம் என்றும், அப்படி தவறும் பட்சத்தில் வந்து ஐயாயிரம் ரூபாய் அபராதம் வந்து விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மாநில சொத்து பதிவு இணையத்தில் வந்து அந்த தமிழ்நாடுனா தமிழ்நாடு சொத்து பதிவு இணையம் இருக்கும், அதாவது அதுதான் மாநில சொத்து பதிவு இணையதளத்தில் வந்து இதனை வந்து பதிவு செய்யலாம்னு அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதற்குண்டான ஃபெசிலிட்டிஸை வந்து மாநில அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். மேலும் வந்து குடியிருப்புகளுக்கு வந்து வாடகை வந்து வசூலிப்பார்கள், அட்வான்ஸும் வசூலிப்பார்கள். அந்த அட்வான்ஸ் வந்து எந்த முறையில் வசூலிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த சட்டம் வந்து சொல்லுகிறது. அதாவது ரெண்டு மாத வாடகை வந்து வசூலிக்க வேண்டும். அதாவது ஒரு குடியிருப்பாக இருந்தால் குடியிருக்க குடியிருப்பவரிடம் வீட்டு உரிமையாளர் வந்து ரெண்டு மாத வாடகையாக வந்து வசூலிக்க வேண்டும் அட்வான்ஸை. இப்போ ஐம்பதாயிரம் ரூபா வீட்டு வாடகை அப்படிங்கும்பொழுது அந்த உரிமையாளர் வந்து எவ்வளோ வசூலிக்க வேண்டும் அப்படின்னா அட்வான்ஸ் ஒரு லட்சம் ரூபா வசூலிக்க வேண்டும். அதுக்கு மேல் வசூலித்தால் வந்து சட்டத்துக்கு விரோதமானது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இது ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லிக்கிறோம். அடுத்தது வணிக கட்டிடங்களும் வந்து வாடகைக்கு விடப்படுகிறது. அந்த வணிக வணிக கட்டிடங்கள் வந்து வாடகை வந்து அதே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாடகை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த அதுக்கு அதாவது வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் வாடகை வாங்க வேண்டும். வணிக கட்டடங்களுக்கு வந்து ஆறு மாத வாடகையை வந்து வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வாடகை வந்து வணிக கட்டடங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கும்பொழுது அட்வான்ஸாக வந்து எவ்வளவு பெற வேண்டும் உரிமையாளர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து அட் அட்வான்ஸ் வந்து உரிமையாக வாடகைதாரர்களிடம் உரிமையாளர் வந்து பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தில் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மூ மூன்று மாதங்களுக்கு மேல் வாடகை தராமல் இருந்தால், இப்போ வாடகைதாரர் இருக்காங்க, உரிமையாளர் இருக்காங்க, வாடகைதாரர் வந்து வாடகை வந்து கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அது என்ன நடவடிக்கை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூன்று மாதத்திற்கு மேல் வந்து வாடகை தராமல் இருக்கும் பட்சத்தில் வந்து வாடகைதாரர்கள் மீது பார்த்தீங்கன்னா ட்ரிபுனல், அதாவது ரெண்ட் கண்ட்ரோல் ட்ரிபுனலில் வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னும், இது குறித்து அறுபது நாட்களில் தீர்வு காணப்பட வேண்டும் அப்படின்னும் இந்த சட்டம் வந்து சொல்லியிருக்கிறது.
இது வந்து வாடகைதாரர் உரிமையாளருக்கு இடையான இது ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவதற்காக இது வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் நம்ம சொன்ன அம்சங்கள் என்ன அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து அக்ரிமெண்ட் வந்து வாடகைதாரருக்கும் உரிமையாளருக்கும் வந்து Rental Agreement பண்ணணும். Rental Agreement அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரெஜிஸ்டர் மாநில போர்ட்டலில் வந்து பதிவு துறையில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணணும். ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி தாசில்தார் அலுவலகத்தில் வந்து அதை சமர்ப்பித்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது என்ன பார்த்தோம் அப்படிங்கும் பொழுது வாடகையை விடுவது. அதாவது வாடகை என்ன விடுறோமோ அதுக்கு ரெண்டு மாத வாடகையை அட்வான்ஸாக பெற வேண்டும். அதாவது வீடுகளுக்கு, அதாவது குடியிருப்புகளுக்கு. வணிக கட்டடங்கள் விற்பனை கமர்ஷியல் ஷாப்ஸ்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாத வாடகையை வந்து அட்வான்ஸாக பெற வேண்டும் அப்படின்னும், மூன்று மாதங்களாக வாடகை தரவில்லை என்றால் வந்து உரிமையாளர் வந்து நீதிமன்றம், அதாவது ரெண்டல் ட்ரிபுனலில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதற்குண்டான தீர்வை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் இதில் முக்கியமானது வாடகை ஒப்பந்தத்தை வந்து பதிவு செய்ய வேண்டும். ரெண்டு மாத வாடகை அட்வான்ஸாக பெற வேண்டும், அதாவது குடியிருப்புக்கு. ஆறு மாத வாடகையை அட்வான்ஸாக பெற வேண்டும், அதாவது வணிக நிறுவன, அதாவது கமர்ஷியல் ஷாப்புக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது முக்கியமானது. அதாவது எல்லாருக்குமே வந்து அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறதுனால பதிவு செய்கிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம போடுற கண்டென்ட் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை வந்து பார்க்கலாம். நம்ம வந்து முந்நூற்றம்பதுக்கும் மேலே வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாமே வெரைட்டி ஆஃப் கேசஸ். எல்லா வீடியோஸையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல் கண்டென்ட்டை பார்த்தோம்னா சட்டம் வந்து நன்றாக புரியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.